கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர். அருமையானவர்களே, இன்றைக்கு பயம் நம்மை அச்சுறுத்துகிற பிசாசனுடைய வல்லமையான ஆயுதமாக காணப்படுகிறது. அவன் நம்முடைய நம்பிக்கையை அற்றுப்போக பண்ணி பயத்தை கொடுத்து அச்சுறுத்துகிறான். நாம் அனுதினமும் பயப்படாமல் நம்பிக்கையாக ஜீவிக்க வேண்டும் என்று சொன்னால், ஏசாயா புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம், தேவனையே நம்முடைய ரட்சிப்பாக, கர்த்தராகிய யெகோவாவையே நம்முடைய பெலனாக, அவரையே நம்முடைய கீதமுமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய ரட்சிப்பாக, நம்முடைய பெலனுமாக, நம்முடைய கீதமுமாக நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நாம் கையிட்டு செய்கிற எல்லா கிரியைகளிலும் நம்முடைய பயத்தை அவர் எடுத்து போட்டு நமக்கு நம்பிக்கையை கொடுத்து ஜெயத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். எனவே நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ரட்சிப்பாய் மாறட்டும். ஆண்டவராகிய கர்த்தராகிய யெகோவா நம்முடைய பலனாய் மாறட்டும். நம்முடைய இரட்சகர் நமக்கு கீதமாக மாறட்டும். இந்த வார்த்தையின் அடிப்படையில ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் கையிட்டு செய்கிற கிரியைகள் ஒவ்வொன்றிலும் எங்களுக்கு பயம் ஏற்படாதபடி நம்பிக்கை உண்டாகும்படியாக உம்மையே எங்களுடைய ரட்சிப்பாக, கர்த்தராகிய யெகோவாவாகிய உம்மையே எங்களுடைய பலனாக, கிறிஸ்துவாகிய உம்மையே எங்களுடைய கீதமுமாக ஏற்றுக்கொள்கிறோம். நீர் எங்களுடைய பயத்தை நீக்கி எங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தி தருவீராக. இப்பொழுதும் இந்த வார்த்தையை, ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய பயமும் நீங்கும்படியாக, நம்பிக்கை உண்டாகும்படியாக தேவனே, நீரே அவருடைய ரட்சிப்பாக மாறி, நீரே அவருடைய பலனுமாக மாறி, நீரே அவர்களுடைய கீதமுமாக மாறி அவர்களுக்கு ஜெயத்தை தருவீராக. ஏசாயா பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற இந்த வாக்குத்தத்தம் எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. எங்களை பயம்புறுத்துகிற, எங்களுடைய நம்பிக்கையை அற்றுப்போக பண்ணுகிற சத்துருனுடைய சகல கிரியைகளும் எங்களுடைய இரட்சகராகிய, எங்களுடைய ரட்சிப்பாகிய, எங்களுடைய பலனாகிய, எங்களுடைய கீதமுமானவராகிய உம்மாலே, இயேசு கிறிஸ்துவினாலே, இயேசுவின் நாமத்தினாலே அகற்றப்படுவதாக.
ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பயத்தை நீக்கி நம்பிக்கையை கொடுத்து எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஜெயத்தை தருவீராக. இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய பயமும் நீங்கட்டும், நம்பிக்கை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.